ஓம் நம சிவாய. நம் அப்பன் சிவபெருமான் இந்த உலகத்துக்காகவும் நமக்காகவும் பிரபஞ்சத்துக்காகவும் ஏகப்பட்ட திருவிளையாடல்களை செய்துள்ளார். அப்படியாப்பட்ட திருவிளையாடல்கள் ஏகப்பட்ட நூல்கள்ல தொகுத்து கூறப்பட்டுள்ளது. அதுல மிக முக்கியமானதுதான் பரஞ்சோதி முனிவர் அவரோட திருவிளையாடலோட தொகுப்பு. பரஞ்சோதி முனிவர் ஒரு சமயம் மதுரைக்கு வந்த போது அவரோட கனவுல அன்னை மீனாட்சி அம்மன் தோன்றி சிவபெருமான் மதுரையில நிகழ்த்திய லீலைகளை அழகிய தமிழ்ல தெள்ள தெளிவாக பாடுமாறு உத்தரவு விட்டார். அன்னையின் உத்தரவின்படி பாடப்பட்டதே திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல்கள் 64 உள்ளன. முதல் 18 படலங்கள் மதுரை காண்டத்திலும், 19 முதல் 48 படலங்கள் கூடற் காண்டத்திலும், 40 முதல் 64 படலங்கள் திருவாலவாய் காண்டத்திலும் இடம்பெற்றுள்ளன. காண்டம் என்பது ஒரு காவியத்தோட அல்லது பெரிய நூலோட மிகப்பெரிய பகுதியை குறிக்கிறது. நம்ம பரஞ்சோதி முனிவர் இயற்றிய 64 திருவிளையாடல்கள்ல ஒண்ணு ஒன்னா பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நான்காவது திருவிளையாடல், தடாதகை பிராட்டியாரின் திரு அவதார படலம். குலசேகர பாண்டியன் மதுரை நகர நிர்மாணித்தாரு. இதைதான் நம்ம இதற்கு முன்னாடி திருவிளையாடலா பார்த்தோம். அதனோட பலனாக அழகான மகனையும் பெற்றாரு. அவனுக்கு மலையத்துவஜன் என்ற பெயரும் இட்டாரு குலசேகர பாண்டியர். அந்த மன்னனின் மகளாக தன் மனைவி பார்வதி தேவியே அவதரிக்க செய்தார் சிவபெருமான். ஆம், அவளே தடாதகை பிராட்டி எனப்படும் மீனாட்சி அம்மன். அவள் மலையத்துவஜனின் மகளாக பிறந்தது சுவைமிக்க வரலாறு. மலையத்துவஜனின் மனைவி காஞ்சனமாலை. இந்த உலகத்துல தோன்றிய எல்லா உயிர்கள்லையும் வித்தியாசமானவங்க தான் காஞ்சனமாலை. மனித நிலையில இருக்கும் நம்மை நாளைக்கே கடவுள் அழைத்து இன்னில இருந்து நீ தேவலோகத்துல தேவனா இருப்ப அப்படின்னு சொன்னா நாம அடையக்கூடிய ஆனந்தத்துக்கு அளவே இருக்காது இல்லையா? ஏன்னா மனித நிலையில இருந்து தேவ நிலைக்கு உயர்வதுதான் உயிர்களும் விரும்பும். ஆனா காஞ்சனமாலை இதற்கு நேர் எதிரானவங்க. அவங்க தன்னோட முந்தைய பிறவியில மனித குலத்தை விட உயர்ந்த கந்தர்வ குலத்துல பிறந்தாங்க. அந்த பிறவியில இருந்து தன்னை மனித குலத்திற்கு தாழ்த்தி கொண்டாங்க. அப்போ அவங்களோட பெயர், அதாவது கந்தர்வ அந்த குலத்துல இருந்த போது அவங்களோட பெயர் வித்யாவதி. இவங்களோட தந்தை விஸ்வாசு. இவங்களுக்கு அம்பிகையின் மீது பிரியம், பக்தி, பயங்கரமான அளவுல இருந்தது. அப்போ ஒரு நாள் தன்னோட தந்தை கிட்ட, தந்தையே, அம்பிகைய நான் நேர்ல தரிசிக்கிற பாக்கியம் பெறணும், அதுக்கு என்ன பண்ணணும், நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும் என்று சொன்னாங்க. விஸ்வாசு அவங்களுக்கு சக்தி மந்திரத்தை உபதேசித்து அதையே தொடர்ந்து பக்தியோட சொல்லி அம்பாளை காணும் பாக்கியத்தை பெறலாம் என்று சொன்னாரு. அடுத்து அம்பாளை தரிசிக்க உகந்த இடம் எது என கேட்டாங்க வித்யாவதி. பூலோகத்துல துவாத சாந்தம் என்று புகழ் பெற்றதும் கடம்ப மரங்கள் நிறைந்த வனத்தில் உள்ளதுமான மதுரை என்னும் புண்ணிய இடம்தான் அது. யார் ஒருவர் அம்பாளை தரிசிக்கிறார்களோ அவர்கள் பாக்கியசாலிகள், அதுவும் அந்த மதுரை என்ற புண்ணிய தலத்துல என்று சொன்னார் விஸ்வாசு. தந்தையிடம் அனுமதி பெற்று கந்தர்வ கன்னியான வித்யாவதி பூலோகம் வந்தாங்க. மதுரையில குழந்தை வடிவில அருள்பாலித்த சக்தி தேவிய வணங்கி வந்தாங்க. தந்தை உபதேசித்த மந்திரத்தை இடைவிடாது சொல்லி வந்தாங்க. ஒரு ஆண்டு வரை கடுமையான விரதம் இருந்து அவங்களோட பக்திய அம்பாளிடம் காட்டினாங்க. அந்த பக்திக்கு அம்பாள் இறங்காமலா இருப்பாள்? இறங்கி காட்சி கொடுத்தாள். வித்யாவதியின் முன்பு 3 வயது குழந்தையின் வடிவில காட்சி தந்தாள் அன்னை பராசக்தி. தாயே என அழைத்தாள். வித்யாவதி நெகிழ்ந்து போனாங்க. அம்மா மீனாட்சி, நான் உன்னை குழந்தையாக கருதி என்னோட மனதால பாராட்டினேன், சீராட்டினேன், நீராட்டினேன். அழுது அடம்பிடிச்ச உன்னை பொய்க்கோபம் கொண்டு கண்டித்தேன். உனக்கு உணவு ஊட்டினேன், ஜடம் முடிந்து பின்னலிட்டேன். இத்தனை கற்பனை தான் என்றாலும் இந்த எளிய பக்திக்கும் அகமகிழ்ந்து காட்சி தந்தாயே, பிறந்த பயனை அடைந்து விட்டேன் தாயே என்று கூறினாங்க வித்யாவதி. குழந்தை மீனாட்சி சிரித்து கொண்டாள். தாயே, பக்தர்கள் எனக்கு கொண்டு வரக்கூடிய ஆடம்பர காணிக்கைகளால நான் மனமகிழ்வதே இல்லை. கால் கொடுக்க காத்திருப்பதால மட்டும் என்னை அடைந்து விடவே முடியாது. இருந்த இடத்திலேயே இருந்தபடியே உன்னை போல மானசீகமான பக்திய செலுத்துவதையே நான் விரும்புகிறேன். அதோட சகல ஜீவராசிகளிடத்தையும் அன்பு கொண்டு எதையும் துன்புறுத்தாம சுய ஒழுக்கத்தோட நேர்மையா வாழ்ந்தாலே அவங்க என்ன தேடி வர வேண்டாம், நான் அவங்கள தேடி போவேன் என்று சொன்னாள் அன்னை பராசக்தி. அவங்களுக்கு காட்சி கொடுப்பதையே பெருமையாக கருதுகிறேன் என்றும் கூறினாள் தாய். சரி, நீ ஏதாவது என்னிடம் கேள், வரம் தருகிறேன் என்று கூறினாள் பார்வதி தேவி. தெரிந்தோ தெரியாமலோ உன்னை என் பிள்ளையாக கருதிவிட்டேன். அந்த பிணைப்பை என்னால விட முடியாது. இந்த நிலை தொடர வேண்டும். இதை தவிர என்கிட்ட எந்த பிரார்த்தனை இல்லம்மா, எனக்கு எதுவுமே வேண்டாம் என்று கூறினாங்க வித்யாவதி. இதை கேட்டு அகம் மகிழ்ந்த மீனாட்சி அம்மா, அடுத்த முறை நீ மானிட ஜென்மம் எடுப்பாய். சோழராஜனிடம் மகளாக பிறக்கும் உன்னை மலையத்துவஜ மன்னன் பாண்டியன் திருமணம் செய்து கொள்வார். உங்கள் இல்லத்தில் நான் இதே 3 வயது குழந்தையாய் அவதரிப்பேன் என்று சொல்லி வித்யாவதிக்கு நல்லாசி கூறி மறைந்தாள் அன்னை பார்வதி. வித்யாவதி நினைத்திருந்தா கந்தர்வ நிலையிலிருந்து தேவ நிலைக்கு உயர்ந்து சக்தி லோகத்திலேயே இருந்திருக்கும்படியான வரத்தை கேட்டிருக்க முடியும். ஆனா அவங்க மானிட பிறவி பெற்றதன் மூலம் தெய்வத்திற்கே தாயான பெருமையை பெற்றாங்க. ஈசனுக்கு மாமியாராகும் தகுதியும் கிடைத்தது. மீனாட்சியின் அருள்வாக்கின்படி அவங்க சோழ மன்னனின் ஒருவரான சூரசேனனின் மகளாக பிறந்தாங்க. மலையத்துவச்ச பாண்டியனை மணம் செய்தாங்க. நீண்ட காலம் ஓடியது. அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. தனக்கு பிறகு நாடாள வாரிசு இல்லையே என்ற கவலை மன்னனை உருக்கியது. அவங்க பல யாகங்கள் செய்தாங்க. கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்வித்தாங்க. கடைசியாக அஸ்வமேத யாகம் செய்வதென முடிவு செய்தாங்க. இதன் மூலமா சகல லோகங்களும் தனக்கு அடிமைப்படுவதுடன் குழந்தை பாக்கியமும் சித்திக்கும் என கருதினாங்க. யாக ஏற்பாடுகள்லாம் அதிவேகமாக நடந்து கொண்டிருந்தது. வெற்றிகரமாக யாகம் நடந்துவிடும் என்ற நிலை வந்ததும் தேவலோகத்தில இருந்த இந்திரனுக்கு பயம் வந்துவிட்டது. யாகம் வெற்றி பெற்றால் மலையத்துவஜன் இந்திரலோகத்திலேயே வந்து கைப்பற்றி விடுவானே, அப்போ தன்னோட பதவி பறி போய் விடுமே என்ற கவலையை அடைந்தாரு. ஒரு நாள் மலையத்துவஜனின் முன்பு தோன்றினார் இந்திரன். ஆச்சரியமடைந்த மலையத்துவஜன், ஐயனே, தாங்களே எங்கள் மதுரை நகருக்கு நேர்ல வந்திருக்கீங்களே, நான் என்ன பாக்கியம் செய்தேன் என்று உபசார வார்த்தைகளை சொல்லி வரவேற்றார். இந்திரன் அவரிடம், மாமன்னனே மாமன்னனே, குழந்தை வேண்டும் என்பதுதான் உங்களோட கோரிக்கை. அதற்கு அஸ்வமேத யாகம் பலன் தராது. நீங்க பல யாகங்கள் செய்தாலும் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்ய தவறிவிட்டீங்க. அந்த யாகத்தை நடத்துங்க. உங்களுக்கு பராசக்தியே மகளாக அவதரிக்க காத்திருக்கிறாள். முன்னாடி பிறவில உங்கள் மனைவி செய்த புண்ணியத்தால கிடைத்துள்ள பாக்கியம் இது என்று சொல்லவும் அஸ்வமேத யாகம் திட்டத்தை கைவிட்டு அந்த புத்திரகாமேஷ்டி யாகம் செய்வதற்கு ஒப்புக்கொண்டார் மன்னன். இந்திரனும் பயநீங்கி விடை பெற்றாரு. யாகம் தொடங்கியது. இந்த தகவல் காஞ்சனை மாலை தேவிக்கும் தெரிய வந்தது. அவங்களும் ஆனந்தத்தை அடைந்ததுக்கு அளவே இல்லை. கண்டோர் வியக்கிற அளவுக்கு வேள்வி சாலை ஒன்றை அமைத்தார் மலையத்துவச்சன். யாகம் கோலாகலமாக துவங்கியது. நாட்டு மக்கள் தங்களோட வாரிசை எதிர்பார்த்து ஆவலோட யாக பூஜையில கலந்து கொண்டாங்க. மன்னனும் அரசியும் புனித நீராடி வேப்பிள்ளை மாலை சூடி யாக குண்டத்தின் முன் அமர்ந்தாங்க. யாக குண்டத்துல பல வகை பொருட்கள் போடப்பட்டன. குடம் குடமாக நெய் ஊற்றப்பட்டது. வேள்வி புகை மதுரை நகரெங்கும் பரவியது. இந்திரன் அந்த யாகத்தின் பலனை பெற்றுக்கொண்டு அதற்கு ஏற்ற போல பலனும் அளித்தார். அப்போது யாகசாலையில் திடீரென்று பூமழை பொழிந்தது. மன்னருக்கு ஆச்சரியம். அரசியரும் அப்படியே சுற்றி முற்றி பார்த்தார். யாக குண்டத்திலிருந்து அக்னியின் மத்தியில பளிச்சென வெளிச்சம் உண்டானது. அப்பொழுது அந்த இடமே பிரகாசமானது. அதன் மத்தியில் பச்சை நிறத்தில் 3 வயதுள்ள ஒரு பெண் குழந்தை நின்ற நிலையில் தோன்றியது. ஆம், தெய்வ தாயான மீனாட்சி பூமியில் அவதரித்து விட்டாள். காஞ்சனமாலை என்னும் பெண் தெய்வம் மதுரை மக்களுக்கு கொடுத்த மற்றொரு தெய்வம்தான் நம் மீனாட்சி அம்மன். மதுரைக்கு போகிறவர்கள் மீனாட்சி அம்மனை மட்டும் வணங்கினாமல் அவளை இந்த பூமியில் அவதரிக்க காரணமான காஞ்சனமாலையையும் வணங்கி வர வேண்டும். அனலில் உதித்த அந்த சிறுமியின் கண்கள் கயல் என்னும் மீனுக்கு சமமாக நீண்டு பெரிதாக மிக அழகாக இருந்தது. என் அம்மையே, அங்கையர் கண்ணியே என அழைத்தாங்க. அம் கூட்டல் கயல் கூட்டல் கன்னி என்பதே அங்கையர் கன்னி ஆனது. அம் என்றால் அழகிய, கயல் என்றால் மீன், கன்னி என்றால் கண்களை உடையவள். அங்கையர் கன்னி என்றால் அழகிய கண்களை உடையவள் என்று பொருள். இன்னொரு பொருளும் இதற்கு உண்டு. மீனுக்கு தனது பார்வையாலேயே குஞ்சுகளுக்கு இரை ஊட்டும் சக்தி உண்டு. அது தனது கண்களை இமைப்பதே கிடையாது. நாம கூட பார்த்திருக்கலாம், மீனை தண்ணீர்ல இருந்து விட்டு எடுத்து வெளியே தூக்கி போட்டா அது இறந்து விட்டா கூட சரி, அதனோட கண்கள் மட்டும் திறந்தே இருக்கும். ஆக ஒரு கணம் கூட இமைக்காம மக்களை பாதுகாப்பவள் தான் நம் அன்னை மீனாட்சி என்ற பொருளும் இதற்கு உண்டு. அதனாலதான் மீனின் ஆட்சி மதுரையில் நடக்கிறது. அன்னையும் மீனாட்சி என்கிறோம். அரசரும் அரசியும் மகிழ்ந்து போனாங்க, பூரித்து போனாங்க. தன்னோட குழந்தையின் முக அழகையும் பொலிவையும் பார்த்து பராசக்தியோட அம்சமாச்சே, அந்த அழகுல மயங்கி அப்படி மெய் சிலிர்த்து பேச வார்த்தைகள் இல்லாம கண்ணீர் மல்கி நின்று கொண்டிருந்தாங்க. அப்போதான் அவங்க திடீர்னு ஒரு விஷயத்த பார்த்தாங்க. அது என்னன்னா, அந்த குழந்தைக்கு 3 தனம் இருந்ததா, அதாவது 3 மார்பு. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு பயங்கர கவலையாயிடுச்சு. அடடா, என்னடா இது, என்ன இப்படி ஆயிடுச்சே என்று அந்த குழந்தைய கூட்டிக் கொண்டு நம்ம சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு சென்றாங்க. சன்னதியில குழந்தையை வைத்து, ஐயனே, மழலை செல்வம் இல்லாத எங்களுக்கு அழகான ஒரு குழந்தையை தந்தாய். ஆனால் பிறந்த குழந்தை இப்படி இருக்கிறதே, இதனால அவளுக்கு எதிர்காலமே பாதிக்குமே, என்ன செய்வேன் என்று உருக்கமாக சுவாமியிடம் பேசினார் மன்னன். அப்போது அசரீரி ஒன்று அவங்களுக்கு மட்டும் கேட்கும் வகையில ஒலித்தது. மலையத்துவஜா, காஞ்சனா, நீங்கள் இருவரும் இதை பத்தி கவலையே பட வேண்டாம். இவள் அன்னை பராசக்தியின் அவதாரம். இவளோட பருவம் வந்ததும், அதாவது திருமணம் நடக்கும் பருவம் வந்த வேளையில யார இவள் திருமணம் செய்ய போகிறாளோ அந்த மணாளனை நேர்ல பார்க்கும்போது மூன்றாவது தனம் தானாக மறைந்துவிடும். எனவே இது பத்தி நீங்க கவலையே கொள்ள வேண்டாம். இவங்களுக்கு, அதாவது அந்த குழந்தைக்கு தடாதகை என்று பெயரிடுங்கள் என்றது அந்த அசரீரி வாக்கு. இறைவனே உத்தரவாதம் கொடுத்த பிறகு எனக்கு என்ன பயம் என்று தம்பதியர் பயம் நீங்கி சுவாமிக்கு நன்றி தெரிவித்தாங்க. குழந்தை பிறந்த விழா பாண்டிய நாடெங்கும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. மதுரை நகரம் விழா கோலம் பூண்டது. மன்னன் தன்னோட மக்களுக்கு தான தர்மம் செய்தாங்க. அந்த மகிழ்ச்சிய வாரி வழங்குனாங்க மக்கள் அனைவருக்கும். இறைவனோட உத்தரவுப்படி தடாதகை பிராட்டியார் என்று பெயர் சூட்டினார். தடாதகை என்றால் என்ன? அவங்களுக்கு ஏன் மூன்று தனங்கள் இருந்தது? ஏன் அதோட இந்த பூமியில பிறக்க வேண்டும் என்பது நம் கேள்வியாக இருக்கும் இல்லையா? தடாதகை என்றால் எல்லா வகையிலையும் மாறுபட்டவங்க என்று பொருள். அவள் முக்கண்ணனாகிய சிவபெருமானுக்கு வாழ்க்கைப்பட இருந்தாள். அவருக்கு தன்னை வித்தியாசமான முறையில காட்டிக்கொள்ள அவரை போலவே மூன்று தனங்களுடன் பிறந்தாள். தமிழ் வளர்த்த மதுரையை ஆளப் போவதால இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழை குறிக்கும் வகையிலும் மூன்று தனங்களுடன் பிறந்தாள் என்றும் சொல்வாங்க அறிஞர்கள். அகரம், உகரம், மகரம், ஆ உ மா என்னும் எழுத்துக்களின் கோர்வையே ஓம் என்னும் பிரணவமாகும். அவளை பிரணவத்தின் வடிவம் என்றும் குறிப்பிடலாம். இப்படி செல்வாக்கோடு பிறந்த மகள் செல்வாக்கோடு வளர்ந்தாங்க. அவங்களோட திறமைய நம்ம சொல்லவா வேணும்? நம்ம பராசக்தியின் அவதாரம் ஆயிடுச்சே. எல்லா கலைகளுக்கும் அதிபதியே அவங்க தானே. அந்த மகள் பருவத்துக்கு வந்ததும் அவங்கள மதுரையின் மகாராணியாக பட்டாபிஷேகம் செய்து வைத்தார் மலையத்துவஜன். அவங்களோட ஆட்சியில காலாகாலத்துல மழை பொழிந்தது. நீதி தவறாத ஆட்சி, தர்மத்தில் உயர்ந்த ஆட்சி என்று மக்கள் புகழ் பாடினாங்க. மலையத்துவஜ மன்னன் தன்னோட மகளிடம், நீ 8 திக்கும் சென்று எல்லா நாடுகளையும் உனதாட்சியின் கீழ் கொண்டு வர வேண்டும். தேவர் உலகமும் உனக்கு அடிமைப்பட வேண்டும். உன்னிலும் வீரமிக்கவர் உலகில் இல்லை என்ற நிலை வர வேண்டும் என்று கூறினார். தடாதகை பிராட்டியாரும் அவ்வாறே செய்தாங்க. இதனிடையே மலையத்துவஜ மன்னன் நோய்வாய்ப்பட்டார். தன்னுடைய இறுதி காலம் நெருங்குவதை உணர்ந்த அவர் மந்திரி சுமதியை அழைத்து, மந்திரியாரே, அரசியாரை பற்றிய ரகசியம் ஒன்றை சொல்கிறேன். இதை உம்மை தவிர யாருக்கும் தெரிய வேண்டாம் என சொல்லி மூன்று தன ரகசியத்தையும் கைலாசநாதனாகிய சிவபெருமான் அவள் முன் தோன்றியதும் ஒரு தனம் மறையும் என்பதையும் அவர்களுக்கு திருமணம் நடக்கும் என்ற விவரங்களையும் சொன்னார். பின்னர் அவரது உயிர் பிரிந்தது. சிறிது காலத்தில் அவர் சொன்ன மாதிரியே நம் அப்பன் சிவபெருமானை பார்த்தவுடன் நம் அன்னை மீனாட்சியின் மூன்றாவது தனம் மறைந்து அவர்களுக்கு இனிதே திருமணம் நடைபெற்றது. ஓம் நம சிவாய. நன்றி.